ஒரு 1 மணி நேரம் ஒதுக்குங்க. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா 1 hour rule அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மிகப்பெரிய மிராக்கிளை உண்டு பண்ணுங்க நம்ம லைஃப்பில். ஜஸ்ட் 1 hour நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற பயிற்சியை நீங்கள் செயல்படுத்தி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜஸ்ட் 7 நாள் செயல்படுத்துங்க. 7வது நாள் 8வது நாள்லேருந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். என்ன தேவையோ எல்லாம் ஒவ்வொன்றா நடக்கும். காலையில் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட் ஹவர்ஸ், இந்த ஹவர்ஸ்க்கு பேர் வந்து ப்ரொடெக்டிவ் ஹவர்ஸ்ன்னு சொல்லலாம். ப்ரொடெக்டிவ் ஹவர்ஸ்ன்னு சொல்லலாம். தமிழில் சொல்லப்போனால் ஒரு பயனுள்ள நேரம், ஒரு திறமையான நேரம் அப்படின்னு சொல்லலாம். தயவு செய்து காலையில் ஒரு 1/2 an hour, night ஒரு 1/2 an hour இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதை செயல்படுத்திட்டு அந்த 1/2 an hour trick செயல்படுத்திட்டு நீங்கள் என்ன எழுதுனாலும் அது அப்படியே செயல்முறைக்கு வந்துடும். புரியுதுங்களா? ஒன்றுமே இல்லை, 1/2 an hour நல்லா கேட்டீங்க, அதுக்கப்புறம் ஒரு நல்ல பாட்டு கேட்கணுமா கேளுங்க. நல்ல ஒரு வீடியோ, மனசுக்கு வாழ்க்கைக்கு நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பார்க்குறீங்களா பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் பாருங்கள். பார்த்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வீடியோவிலேருந்து என்ன கண்டென்ட் நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டீங்க, அது நம்ம லைஃபுக்கு எப்படி நல்லதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்கிரிப்ட் எழுதுங்க. அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. இதை ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஒரு உண்மை தன்மையை சொல்லியிருக்கேன். நீங்கள் செயல்படுத்தினா 100% சக்ஸஸ் ஆகலாம். ஆகலைன்னா என்னுடைய நம்பர் இருக்குது, 9080274280. வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். சிறப்பாக சொல்யூஷன் நோக்கி பயணம் செய்யலாம். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. ஏங்க, நம்ம வாழ்க்கையில் என்னங்க தேவை? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நான் நினைக்கிறது இதுதான். உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன தேவை? நம்ம நினைக்கிறது நடக்கணும், கரெக்டுங்களா? நம்ம யார்கிட்டையும் ஏமாறக்கூடாது, மற்றவங்களும் நம்மளை ஏமாற்றக்கூடாது. நம்ம ஒரு வேலை செய்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம், நமக்கு நிறைவாக அந்த வருமானம் வரணும். ஒரு வேலை செய்கிறோமா, ஒரு 25,000 ரூபா நமக்கு லாபம் வருதுன்னா அதை விட அதிகமாக வரணும், புரியுதுங்களா? அதே மாதிரி நம்ம ஏதாவது ஃபெயிலியர் ஆகிட்டோம், கட்டாயம் லைஃப்பில் ஃபெயிலியர் ஆகும், வந்தாலும் அந்த தட்டி தூக்கணும், அதிலிருந்து வெளியில் வரணும், புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு உறவு முறையில் இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு உறவு முறை பிரிவு இல்லை உறவு முறை இழப்பு ஏதாவது வந்துட்டாலும் அதுலேயும் நம்ம ஜெயிக்கணும். அதுக்காக தாடி விட்டுக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு சோகமாக இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. இவ்வளோதாங்க லைஃப்பில் வேணும். நம்ம தேவைகளே இவ்வளோதாங்க. அப்புறம் என்னங்க, ஒரு வீடு வேணும், ஒரு 4-5 பேர் இருந்தால் ஒரு கார் வேணும், ஒரு பைக் வேணும், ஏதாவது நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டோம்னா நமக்கு தொகை வேணும், ஹாஸ்பிட்டல் செலவு மேனேஜ் பண்ணுறதுக்கு பணம் வேணும். இதை தவிர ஏதாவது வாழ்க்கையில் தேவையா? முக்கியமானது விட்டுட்டேன். நம்ம குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சொத்து வேணும், பசங்க பொண்ணுங்க இருந்தால் கல்யாணம் பண்ணி வைக்கணும், பேரன் பேத்தி இருந்தால் அவங்கள பார்த்துக்கணும். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நமக்கு பண தேவைகள் வேணும். இதை தவிர ஏதாவது வாழ்க்கையில் தேவையா? இதுக்காக தான் நம்ம கஷ்டப்பட்டு பொருளாதாரத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம்.
நான் ஒரு சிம்பிளான மெத்தட் சொல்கிறேங்க. ஒரு நாளைக்கு ஒரு 1 மணி நேரம் ஒதுக்குங்க. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா 1 hour rule அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மிகப்பெரிய மிராக்கிளை உண்டு பண்ணுங்க நம்ம லைஃப்பில். ஜஸ்ட் 1 hour நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற பயிற்சியை நீங்கள் செயல்படுத்தி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜஸ்ட் 7 நாள் செயல்படுத்துங்க. 7வது நாள் 8வது நாள்லேருந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். என்ன தேவையோ எல்லாம் ஒவ்வொன்றா நடக்கும். சார் நம்ப முடியல, நீங்கள் பேசுகிறது எனக்கு கேட்குது. சரி, இதை நீங்கள் செயல்படுத்தினா, இந்த 1 hour நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குங்க. 8 மணி நேரம் தூங்கிடுறேங்க. மிச்சம் இருக்கிற நேரத்தில் ஒரு 1 மணி நேரம் ஒதுக்க மாட்டீங்க. காலையில் ஒரு 1/2 an hour ஒதுக்குங்க. நைட்டு படுக்க போகும்பொழுது ஒரு 1/2 an hour ஒதுக்குங்க. இது போதும். இந்த நேரத்தில் நான் சொல்கிற ப்ராக்டிஸை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். இதை பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதை பயிற்சி செய்யுங்க. ஃபஸ்ட்டு என்ன நடக்கும்னாங்க, நம்ம ஒரு வேலை செய்யலாம், ஒரு தொழில் செய்யலாம், இல்லை ஏதோ ஒன்று நம்மளோட எக்ஸிக்யூஷன் ரிசல்ட் சூப்பராக இருக்குங்க. எந்த நாயும் நம்ம கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டான், அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனாக இருக்கும். புரியுதுங்களா? ரெண்டாவது ப்ரோகாஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தள்ளி போடுறது. இன்றைக்கி இந்த வேலையை செய்யலாம்டா, நாளைக்கு செய்யலாம்டா, அடுத்த வாரம் பண்ணலாம்டா அப்படின்னு தள்ளி போடுற பழக்கம் உங்ககிட்ட இருந்து போயிடும். மூணாவது விஷயம் லேசினஸ், சோம்பேறித்தனமே இருக்காதுங்க. நாலாவது விஷயம் கான்ஃபிடென்ட், சூப்பரான கான்ஃபிடென்ட் இருக்குங்க. இந்த வேலை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணுங்கிறத அறிவுபூர்வமாக சிந்தனைப்படுத்தி நீங்கள் செயல்படுத்தலாம். குவாலிட்டி, பர்ஃபெக்ஷன், குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும், நம்மளோட குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும், நம்ம கொடுக்குற அவுட்புட்டும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும், பர்ஃபெக்ஷனாக இருக்கும். ஆறாவது விஷயம் பாசிட்டிவ் இம்பேக்ட். நம்மளோட வைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட மைண்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க. மனசுலாம் தெளிவாக இருக்கிறதுனால நம்மளோட சிந்தனைகள் அற்புதமாக செயல்பட்டு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஹேபிட்ஸ், ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் நம்மளை சுற்றி நடக்கும். நம்மளும் நல்ல பழக்க வழக்கங்களோடு செயல்படுத்துவோம். அப்புறம் நல்ல மனிதர்கள், நல்ல நல்ல மனிதர்கள், அதாவது நம்ம பிஸ்னஸ்க்கு, நம்ம வாழ்க்கைக்கு, நம்ம லைஃபுக்கு எந்த பர்சன் இருந்தால் நம்ம சக்ஸஸ் ஆகுமோ அந்த மாதிரி பீப்புள் உங்களை சுற்றி வருவாங்க. நம்ம தேடிட்டு போக வேண்டியதில்லை. நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா? அடுத்தது நம்மளோட பிஸ்னஸோ வேலையோ நல்ல ப்ராஃபிட் இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாயிண்ட்டு புரிஞ்சுக்கங்க. எந்த ஒரு பிஸ்னஸ் மேனுமே தொழிலதிபர்களோ பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வேலை செய்ய மாட்டேன், சம்பாதிக்க மாட்டாங்க. அசால்ட்டாக வேலை செய்வாங்க, சம்பாரிச்சிருவாங்க. இது வந்து பிஸ்னஸ் டெக்னிக்ஸ். எல்லோரும் நினைக்கிறீங்க உழைக்கணும் கஷ்டப்படணுன்ட்டு. மனதளவில் உங்கள் பிரெயின் அளவில் நீங்கள் உழைச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் செய்கிற வேலையில் 1/2 an hour 1 ஹவரில் நீங்கள் முடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். அந்த நாள் முழுவதும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். ஜஸ்ட் 1 hour நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அந்த நாள் முழுவதும் உங்களை காலையில் பார்த்த மாதிரி, மத்தியானம் பார்க்குற மாதிரி, நைட்டு பார்க்குற மாதிரி அந்த ஃப்ரெஷ்னஸ் சூப்பராக இருக்கும்.
அதுக்கப்புறம் என்ன ஆகும்னாங்க, இன்னும் என்ன அட்வான்டேஜ்னா பிளானிங் டெக்னிக் உங்களுக்கு தாங்க தெரியும். அதாவது அந்த தொழிலை பற்றி புரிதல் இல்லை, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இதை செய்யணும், இப்படி செய்யணுன்னா என்ன செய்யணுங்கிறத நம்ம மனசுக்கு அந்த இன்ட்யூஷன் சொல்லும். உங்களுக்கு அதை பற்றி புரிதல் தன்மையே இல்லைன்னா கூட பரவாயில்ல, இதை பற்றி செய்யணுங்கும் பொழுது அதற்குண்டான நபர்கள், அதற்குண்டான திங்கிங் உங்களை நோக்கி வரும். லைஃப் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அதுக்கப்புறம் மகிழ்ச்சியாக இருக்கும், ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்மளோட கோல், நம்மளோட டார்கெட் எல்லாத்தையுமே தட்டி தூக்கலாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சொல்லப்போனால் நம்பிக்கை துரோகங்கள். வாழ்க்கைன்னா நம்பிக்கை துரோகங்கள் நடக்கும். நமக்கு யார் செய்வா? கூட இருக்கிறவன் தான் பண்ணுவான். தெரியாதவன் யாராவது பண்ணுவானா? பண்ண மாட்டாங்க. கூட இருக்கிறவங்க தான் நம்மளை வச்சு செய்வாங்க. அந்த மாதிரி வச்சு செஞ்சாலும் அதிலிருந்து நம்ம தட்டி தூக்கலாம், தாராளமாக வெளியில் வந்துடலாம், நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த நல்ல விஷயங்களில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நான் சொல்கிற இந்த 1 hour rule practice செஞ்சு பாருங்கள். ஜஸ்ட் 7 நாள் செயல்படுத்துங்க. ரிசல்ட் வரலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். எந்த இடத்துல டியூன் அப் பண்ணணுங்கிறத நலமாக நான் சொல்கிறேங்க. சரி, என்ன தான் சார் இந்த 1 hour rule, அதை பற்றி சொல்லுங்கள். 1 hour என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் ஒரு half an hour, night ஒரு half an ஹவராக பிரிச்சுக்குங்க. எந்த நேரம் சூஸ் பண்ணணுன்னா, காலையில் ஃபஸ்ட்டு எப்போ எந்திரிக்கிறீங்களோ ஃபஸ்ட்டு half an hour எனக்காக ஒதுக்குங்க, உங்கள் வாழ்க்கைக்காக ஒதுக்குங்க. நான் சொன்ன அந்த அத்தனை நல்ல விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதே மாதிரி நைட்டை படுக்க போகும் பொழுது ஒரு half an hour ஒதுக்குங்க. என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு எந்திரிச்சோடனே ஒரு பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருங்க. ஒரு ஃப்ரெஷ்னஸ் வேணும்னா ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். இல்லை குளித்தாதான் ஃப்ரெஷ்னஸ் வரும்னா குளிங்க. அமைதியாக ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துருங்க. அது எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல. வயசானவங்களாக இருந்தால் நீங்கள் படுத்துகிட்டே கூட நல்லா ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு படுத்துகிட்டே கூட நீங்கள் இதை பற்றி யோசனை பண்ணலாம். ஓகேங்களா? சிறப்பாக ஒரு இடம் தேர்ந்தெடுத்துக்குங்க. அது வெளியில் இருக்கணும், வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படியெல்லாம் எந்த அவசியமே இல்லை. உங்கள் மனசுக்கு ஒரு அமைதியான இடத்த தேர்ந்தெடுத்துக்குங்க. அங்கே உட்காந்துக்குங்க. இல்லை படுத்துட்டு கூட தாராளமாக செய்யலாம். ஓகேங்களா? உங்களுக்கு மெடிடேஷன் தெரிஞ்சால் செய்யுங்க. செய்யலையே தெரியாதா அமைதியாக இருங்க, பீஸ்ஃபுல்லாக இருங்க. மூச்சு காற்றை நல்லா கவனிங்க. ஒரு 5 டைம் 10 டைம் அடிமூச்சு, அதாவது கீழ் மூச்சுன்னா வயிற்றிலிருந்து மூச்சை இழுங்க, மூச்சை ட்ராப் பண்ணுங்கள். ஒரு 5 டைமோ 6 டைமோ 10 டைமோ பொறுமையாக செய்யுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ், பீஸ்ஃபுல்னஸ். மெடிடேஷன் தெரிஞ்சவங்க பண்ணலாம், தெரியாதவங்க அமைதியாக உட்காருங்க. நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க, சார் பூஜை ரூமில் உட்காரணுமா, விளக்கு பற்ற வைக்கணுமா? இதெல்லாம் உங்களோட தனிப்பட்ட கருத்து. நான் சொல்கிறதுக்கும் விளக்குக்கும் சம்மந்தம் இல்லை. உங்களுக்கு அது பிரியம்னா தாராளமாக நீங்கள் விளக்கு பற்ற வச்சு நீங்கள் தாராளமாக பூஜை ரூமில் கூட உட்காருங்க. எந்த இடத்துல உங்களுக்கு உட்காந்தா மனசு தெளிவாக இருக்குமோ அந்த இடத்துல இருந்து இது ஃபஸ்ட்டு செயல்படுத்துங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் அமைதியாக இருக்கிறது. அமைதியாக இருந்து மூச்சு காற்று கவனிங்க. ஒரு 5 டைம் 3 டைம் நல்ல டீப் ப்ரீத் கொடுங்க. ரெண்டாவது விஷயம் நன்றியுணர்வு. மொத்தமே 30 நிமிஷம்தான். ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அமைதியாக இருக்கிறீங்க, ஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டீங்க, நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லாக மூச்சு இழுத்துட்டீங்க. அடுத்த ஒரு 5 நிமிஷம் நன்றி உணர்வாக இருங்க.
நன்றி உணர்வுன்னா என்னங்க? நம்மளை சுற்றி பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. அது இறைவன்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம், பிரபஞ்சம்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் கொடுத்துக்கிட்டே இருக்குது. நம்ம நன்றி சொல்லியிருக்கோமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு டீப் ப்ரீத் பண்ணிவிட்டு நன்றி சொல்லுங்கள். இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளை கொடுத்துருக்கேன், நான் உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயத்தின் மூலமாக எனக்கு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி இறைவா அப்படின்னு சொல்லுங்கள். இறைவன் மேலே நம்பிக்கை இருந்தால் இறைவனை சொல்லுங்கள். இயற்கை மேலே நம்பிக்கை இருந்தால் இயற்கை சொல்லுங்கள். பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை இருந்தால் பிரபஞ்சம்னு சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு பிடிச்ச கடவுள் நபர் பேரை சொல்லுங்கள். ஸோ ரெண்டாவது கிராட்டிடியூட். சிறப்பாக அது ஒரு 5 நிமிஷம் ஓடும். மூணாவது விஷயம் சின்ன எக்ஸசைஸ். உடனே எக்ஸசைஸ்னு ஜிம்முக்கு போயிட்டு பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு ஒரு நம்ம தூங்கி எழுந்திரிச்சோன்னே நமக்கு வந்து ஒரு வெப்பம் தேவை. அந்த வெப்பத்துக்கு என்ன செய்யலாம்னா சின்ன சின்ன எக்ஸசைஸ் ஸ்கூலில் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லைங்க. 1 2 3 கையை தூக்குறது, காலை தூக்குறது, மடக்கிறது, அந்த மாதிரி சிம்பிளான எக்ஸசைஸ். அதை செஞ்சாலே போதுங்க, நம்ம உடலில் உள்ள 9 ஜாயிண்ட்டுகளுக்கும் ஒரு அற்புதமான எக்ஸசைஸ். இல்லையா? ஒன்றுமே இல்லைங்க. நொண்டி அடிங்க. லெஃப்ட் காலில் ஒரு 5, ரைட் காலில் ஒரு 5, நல்லா அடிக்கிறவங்க லெஃப்ட் காலில் ஒரு 10, ரைட் காலில் ஒரு 10 நொண்டி அடிங்க. தோப்பு கரணம் போடுங்க. தோப்பு கரணத்தை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. கோயிலில் போய் போடுறீங்கள, இப்படி பிடிச்சிட்டு அப்படியே தலையை மட்டும் ஆட்டுறீங்கள, அந்த மாதிரி இல்லைங்க. நல்லா முழுசாக உக்காந்து எந்திரிங்க. 2 செஞ்சால் போதும், 3 செஞ்சால் போதும். செய்ய செய்ய உங்களுக்கு ஒரு 3 4 5ன்ட்டு உங்களால் செய்ய முடியும். சிறப்பாக ஒரு தோப்பு கரணம் போடுங்க. ஸோ இந்த எக்ஸசைஸ் ரொம்ப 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 முக்கியம். 3 விஷயங்களை பார்த்துட்டோம். நாலாவது விஷயம், ஒரு நோட் புக் எடுத்துக்கங்க. பிளானிங். நாம் என்னென்ன வேலை இன்றைக்கி செய்ய போகிறோம் அப்படின்னு எழுதுங்க. பேங்க்குக்கு போகணும், ஒரு கஸ்டமரை பார்க்கணும், அந்த கிளைண்ட் மீட்டிங் இருக்குது, அந்த கஸ்டமர் வருவார், அவருக்கு ரேட் கொடுக்கணும், ஆஃபீஸில் இவனுக்கு நம்ம ஒரு மீட்டிங் இருக்குது, 2 மணிக்கு ஒருத்தரை வர சொல்லியிருக்கோம், லன்ச் டைமில் இவரை பார்க்குறோன்னு சொல்லியிருக்கோம், ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்துட்டு போகணும், காலேஜில் பையன் படிக்கிறான், அப்படியே வரும்பொழுது அவனை பார்த்துட்டு வரணும், இந்த கடையில் போய் இந்த மெட்டீரியல்ஸ் வாங்கணும் அப்படின்னு எத்தனை வேலை இருக்கோ எல்லா வேலையும் பிளான் எழுதுங்க. செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. Just note it down. 1 2 3 4 5 6 7 8ன்னு போட்டு எல்லாத்தையுமே எழுதுங்க. புரியுதுங்களா? நீங்கள் இந்த நேரம் சூஸ் பண்ணுறது காலையில் சூஸ் பண்ணுங்கள். காலையில் சூஸ் பண்ணுறதுன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 மணி இல்லை ஒரு 5 மணிக்கு நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. செலவு பண்ணி பாருங்கள். அந்த ஆஃப் அன் ஹவரில் என்னென்ன வேலை செய்யலான்னு சொல்லி எல்லாத்தையுமே லிஸ்ட் அவுட் பண்ணிவிடுங்க. லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு அந்த வேலைக்கு சம்மந்தப்பட்ட நபர்கள், நேற்றே சொல்லியிருப்பீங்க, இன்றைக்கி இந்த வேலை செய்யலாம் அந்த வேலை செய்யலாம்னு சொல்லியிருப்பீங்க. இருந்தாலும் யாரை மீட் பண்ணுறீங்களோ, யாருக்கிட்ட அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கீங்களோ, இல்லை யாரை வர சொல்கிறீங்களோ, எல்லாருக்கும் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் எடுத்துகிட்டு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருங்க. சார் நம்ம நேற்றே பேசியிருக்கோம், மதியானம் மீட் பண்ணலான்னு சொல்லியிருக்கோம், 2 மணிக்கு வந்துடுங்க சார், சிறப்பாக சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிவிடுங்க. அதேமாதிரி இப்போ இன்றைக்கி ரேட் நம்ம ஃபைனலைஸ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்கோம், காலையில் 10 மணிக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு வேலை, ஏதாவது ஒரு 4 மணிக்கு மீட்டிங் சொல்லியிருப்பீங்க, 4 மணிக்கு நான் வந்துடுறேங்க, சிறப்பாக சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் மட்டும் தட்டிடுங்க. மற்றபடி செல்ஃபோனை தொடக்கூடாது. கண்டிஷன் நம்பர் 1, அந்த பிளானிங் சம்மந்தமாக மெசேஜை மட்டும் கொடுங்க. இது எதுக்காக நான் கொடுக்க சொல்கிறேன்னாங்க, நம்ம இந்த வேலையை செய்கிறது காலையில் 4 மணி 4:30 மணிக்கு நம்ம மெசேஜ் தட்டிடுவோம். மற்றவங்களாம் வந்து 6 மணிக்கு பார்க்கலாம், 7 மணிக்கு பார்க்கலாம், இல்லை 5 மணிக்கே பார்க்கலாம். பார்த்துட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, சார் இன்றைக்கி இந்த வேலை அவர் இல்லை சார், அவைலபிளாக இல்லை, நாளைக்கு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சார் இல்லை சார், நம்ம 10 மணின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம், நம்ம மதியானம் 3 மணிக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி சொல்லும் பொழுது அந்த பிளானிங்கை ரீஷெட்யூல் பண்ணிக்கோங்க. பேங்க்குக்கு காலையில் தான் போய் ஆகணும், இல்லை மதியானம் தான் போய் ஆகணும், 6 மணிக்கு மேலே போக முடியுமா? அந்த மாதிரி என்னென்ன வேலை செய்யணுமோ அப்படியே ரீஷெட்யூல் பண்ணிக்கோங்க. அந்த டைமில் நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா அவங்க ரிப்ளை ஒரு நீங்கள் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாலேயோ இல்லை வேலை செய்கிறதுக்கு முன்னாலேயோ அவங்க சைட்லேருந்து ரிப்ளை வந்தவுடனே அந்த ஷெட்யூலை ரீசஃபில் பண்ணிக்கங்க. அதேமாதிரி முக்கியமான கண்டிஷன், நீங்கள் எழுதின அனைத்து வேலையும் இன்றைக்கே செய்யணும்னு அவசியம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. என்னென்ன வேலை அப்படிங்கிறத ப்ரியாரிட்டிஸ் பண்ணி எந்தெந்த வேலை செய்ய முடியுதோ சிறப்பாக செய்யுங்க. அடுத்தது அஞ்சாவது விஷயம், நமக்குன்னு ஒரு கோல் இருக்கும், நமக்குன்னு ஒரு டார்கெட் இருக்கும், நமக்குன்னு ஒரு ஆம்பிஷன் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? என்னங்க ஆம்பிஷன்? ஒரு நல்ல வேலை வேணும், நல்ல ஒரு தொழில் அமையணும், நல்ல வருமானம் வரணும், கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆகணும், பசங்க இருந்தால் நல்லா படிக்க வைக்கணும், இல்லை நான் படிக்கணுன்னா நல்லா படிக்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு நகை வாங்கணும். இதை தவிர வேறு ஏதாவது இருக்கா அவங்க தேவைகள்? வேறு எதுவும் கிடையாது. இதை பாசிட்டிவாக நம்ம மனசில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். எப்படி ரெஜிஸ்டர் பண்ணலாம்? இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி என்னோடய அனைத்து தேவைகளையும் இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைவன் அல்லது இந்த கடவுள் சிறப்பாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி. இவ்வளோதாங்க. இந்த 5 விஷயங்களை ஜஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் பண்ணுங்கள். பண்ணலாமா? 30 நிமிஷம் இதை செயல்படுத்துங்க. காலையில் எழுந்துச்சுன்னா ஃபஸ்ட் ஹவர்ஸ், இந்த ஹவர்ஸ்க்கு பேர் வந்து ப்ரொடெக்டிவ் ஹவர்ஸ்ன்னு சொல்லலாம். ப்ரொடெக்டிவ் ஹவர்ஸ்ன்னு சொல்லலாம். தமிழில் சொல்லப்போனால் ஒரு பயனுள்ள நேரம், ஒரு திறமையான நேரம் அப்படின்னு சொல்லலாம். தயவு செய்து காலையில் ஒரு 1/2 an hour, night ஒரு 1/2 an hour இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நைட்டு பண்ணுறப்போ அதே மாதிரி அமைதியாக இருங்க, மூச்சு காற்றை நல்லா ப்ரீத் பண்ணுங்கள். அதே மாதிரி ரெண்டாவது நன்றி உணர்வாக இருங்க. மூணாவது பிளானிங். பிளானிங்கில் எந்தெந்த வேலை நடந்திருக்கோ அதெல்லாம் எடுத்துகிட்டு என்னென்ன பெண்டிங் வேலை, நாளைக்கு என்ன வேலை செய்யணுங்கிறத ஃபுல்லாக எழுதிருங்க நைட்டே. புரியுதுங்களா? அதே மாதிரி நன்றி உணர்வாக இருங்க.
கோல் என்னவோ அதுக்கு நன்றி சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த நாள் சிறப்பாக இறைவனை அமைச்சு கொடுத்துருக்கு, இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். இவ்வளோ தாங்க கான்செப்ட்டு. காலையில் ஒரு ஆஃப் அன் ஹவர், நைட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். ஜஸ்ட் 7 days நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம். நான் சொன்ன என்னென்ன நடக்கும் சொன்னனோ அத்தனையும் நீங்கள் தட்டி தூக்கலாம். இல்லை முக்கியமாக ஒன்றுங்க, இதை மட்டும் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னு வச்சிங்களேன், நம்ம நிறைய நம்பிக்கை துரோகங்கள், நம்ம பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்போம், வரவேண்டிய பணம் அங்கே லாக் ஆகிடும். நம்ம ஃபேமிலியில் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நம்மளை வச்சு செய்வாங்க. இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. அதேமாரி நமக்கு ஒருத்தன் பணம் தரணும், நம்ம பயங்கர கோபத்தில் இருப்போம், பணமே வராது. நீங்கள் இந்த ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், நமக்கு அந்த பணம் அந்த நபர்கள் மூலமாகவோ இல்லை வேறு ஒரு நபர்கள் மூலமாகவோ அந்த பணம் நமக்கு வந்துடும். ஜஸ்ட் இதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள், ஓகேங்களா? ஜஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஆழ்மன பயிற்சிகள் சொல்லியிருக்கேன். நம்ம தேவைக்கெல்லாம் எப்படி செய்யணுன்ட்டு நான் வேணால் அந்த லிங்க் இந்த வீடியோவில் லிங்க் பண்ணி அனுப்புகிறேன். அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். ஜஸ்ட் அந்த கோல், அந்த டார்கெட்டுக்கு நீங்கள் அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை நீங்கள் ஜஸ்ட் அந்த ஒரு 5 நிமிஷம் நீங்கள் செயல்படுத்தினா போதுங்க, நம்ம தேவைகள் எல்லாமே சூப்பராக நடக்கும். புரியுதுங்களா? ஆஃப் அன் ஹவர் இதை செய்ய மாட்டீங்க. நிறைய பேர் கேள்வி, சார் ஆஃப் அன் ஹவர் பண்ணிவிட்டு நான் படுத்துடலாமா? கட்டாயம் படுக்கக்கூடாதுங்க. இந்த ஆஃப் அன் ஹவர் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலைகள் என்ன, சமைக்கிறவங்களாக இருந்தால் சமைக்க போகலாம். உங்களோட ஆஃபீஸ் வேலை, ஒரு ஆர்கிடெக்ட்டு, ஒரு இன்ஜினியர்ஸு, இல்லை ஏதாவது ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரு, இல்லை ஒரு ஸ்டோர் கீப்பராக இருக்கீங்க, ஒரு ஸ்டாக் எடுக்கணுன்னா உங்களோட ஆஃபீஸ் வேலையை நீங்கள் செய்யுங்க. என்னென்ன செய்யலாம், என்ன பிளான் பண்ணலாம், என்ன இன்ட்ரடக்ஷன் பண்ணலாம், பிளானிங் இருக்கும். ஃப்யூச்சர் பிளானிங்க்கு என்ன நம்ம சேமிக்கலாம், எப்படி நம்ம சேவிங்ஸ் பண்ணணும், எல்லாமே ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க. என்னென்ன செய்யணும், நம்மளோட கோல் இருக்கும். 10 வருஷம் கழித்து என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், அவன் காலேஜ் சேர்த்தணும், எனக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு பணம் வேணும்னா அந்த கோல் எழுதுங்க. இந்த ஆஃப் அன் ஹவர் இதை செஞ்சுட்டு நீங்கள் இந்த கோல் எழுதுங்க. எனக்கு இந்த வருஷத்தில் எவ்வளோ பணம் வேணும், அப்போ நான் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும், எல்லாமே நீங்கள் எழுத எழுத இதை செயல்படுத்திட்டு அந்த ஆஃப் அன் ஹவர் ட்ரிக்கு செயல்படுத்திட்டு நீங்கள் என்ன எழுதுனாலும் அது அப்படியே செயல்முறைக்கு வந்துடும். புரியுதுங்களா? ஒன்றுமே இல்லை, ஆஃப் அன் ஹவர் நல்லா கேட்டீங்க, அதுக்கப்புறம் ஒரு நல்ல பாட்டு கேட்கணுமா கேளுங்க, நல்ல ஒரு வீடியோ, மனசுக்கு வாழ்க்கைக்கு நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பார்க்குறீங்களா பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் பாருங்கள். பார்த்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வீடியோவிலேருந்து என்ன கண்டென்ட் நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டீங்க, அது நம்ம லைஃபுக்கு எப்படி நல்லதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்கிரிப்ட் எழுதுங்க. இதெல்லாம் ஒரு எழுத்து பயிற்சி. எழுதுனீங்கன்னா உங்கள் மனசில் அப்படியே ரெஜிஸ்டர் ஆகும். ஸோ சிறப்பாக செயல்படுத்துங்க. இதுக்கப்புறம் ஒன்று ஒன்று இந்த இடத்துல சஜஷன் சொல்கிறேன். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் ரிலேஷன்ஷிப்குள்ளே. இந்த மாதிரி எல்லாம் ஆஃப் அன் ஹவர் பண்ணிவிட்டு உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலிக்குள்ளே இருக்கலாம், அவங்களோட நேராக போங்க. ஐ டு ஐ நீங்கள் பேசுங்க. நடுவில் யாருமே வேணாங்க. நடுவில் இந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் யாருமே வேணாம். என்னம்மா இது நான் இப்படி பண்ணிட்டேன், தப்பு தான், நான் இதை கரெக்ட் பண்ணிக்கிறேன், நீ என்ன கரெக்ட் பண்ணணும், நான் என்ன கரெக்ட் பண்ணணுன்ட்டு 1 to 1 eye to eye நீங்கள் பேசுங்க. உங்களோட ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்.
ஒன்றா அந்த ரிலேஷன்ஷிப் செட் ஆகும், இல்லையா ஓகே நமக்கு இதோட வேண்டாம் அப்படின்னு சொல்லி தாராளமாக நீங்கள் ரெண்டு பேரும் வந்துடலாம். ரெண்டு பேரும் லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கலாம். இவ்வளோதாங்க லைஃப். சும்மா போட்டு மனசை போட்டு குழப்பிட்டு இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா டைவர்ஸுங்கிற பேரில் போட்டுக்கிட்டு இவங்க வேணும்னு சொல்கிறது, ஒருத்தர் வேண்டான்னு சொல்கிறது, எதுக்குங்க தேவையில்லாதது? வேணும்னா வேணும், வேண்டான்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு போயிட்டா அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃப்பை கம்ஃபர்டபுளாக பார்ப்பாங்கல்ல. யோசனை பண்ணி பாருங்கள், நிறைய கேசஸ் இப்படி தான் இழுத்துட்ருக்கீங்க. அதனால் இந்த கான்செப்ட், இந்த 1 hour ரூலை நீங்கள் லைஃப்பில் அடாப்ட் பண்ணி உங்கள் லைஃப்பில் என்ன தேவைன்னு நினைக்கிறீங்களோ, எந்த இடத்துல ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் ஜெயிக்கலாம், தட்டி தூக்கலாம். செயல்படுத்துங்க. இந்த ஒரு வீடியோ போதுங்க, உங்கள் வாழ்க்கையை ஒரு மிகப்பெரிய உயரமான இடத்துக்கு கொண்டு போகுங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. நன்றி, மகிழ்ச்சி.